Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ரொம்பவே முக்கியமான ஒரு சிறப்பு நாள் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அன்னைக்கு வருது. பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய பத்தாவது மாதமான தையுடைய இருபத்தி ஒன்பதாம் நாள், கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை. ஆக்சுவலி அன்றைய நாள் என்ன சிறப்பு அப்படின்னு நல்லா பார்த்தீங்கன்னா உங்கள் அனைவருக்குமே தெரியும், தெரியாமையும் இருக்கும். தெரியாதவங்க என்னங்கிறத சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. பூசமானது வருது. தை மாதத்தில் வரக்கூடிய பூசம் தைப்பூசம் என்று அழைக்கப்படும். மற்ற மாதங்கள்லேயும் பூச நட்சத்திரம் வரும், ஆனால் அதெல்லாம் அவ்வளோ சிறப்பு கிடையாது. தையில் வரக்கூடிய பூசம் தான் அவ்வளோ சிறப்பு. இந்த தை பூசம் அன்னைக்கு சிறப்பு யோகங்கள் வந்து உருவாக போகுது. இந்த யோகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலனை கொடுக்கும். ஒரு சில ராசிக்காரங்களுக்கு இந்த யோகங்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், ஒரு சில ராசிக்காரங்களுக்கு இந்த யோகங்கள் ஆபத்தை கொடுக்கும். அவங்கவுங்க ராசிக்கு என்ன யோகத்தில் பலன் பெறுவீங்கிறத தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் தைப்பூசத்துலேருந்து என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு இந்த பூசத்துலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு இந்த பூசமானது அதிர்ஷ்டமாக இருக்குமா ஆபத்தாக இருக்குமாங்கிறத தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. முருகனுடைய வேல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தைப்பூச நாளில் தான் அன்னையிடம் பெற்றிருக்கிறாங்க. அதனால் இந்த தைப்பூசம் வந்து வெற்றியை தரக்கூடிய ஒரு நாளாகவும் கருதப்படுது. இந்த நாளில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய சில யோகங்கள் பயங்கரமான மாற்றங்களை கொடுக்கும். அதனால் ஒவ்வொரு ராசிக்குமே என்ன பலன்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சு பலனடைகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு தைப்பூசத்துக்கு உண்டான சிறப்பு வழிபாடுகளும் இதனால் கிடைக்கக்கூடிய அற்புதமான பலன்களும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல தைப்பூச சிறப்பு வழிபாடுகளும் அதனால் கிடைக்கக்கூடிய அற்புத பலனும் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி தேவர்களுடைய குருவாக பிரகஸ்பதி நட்சத்திரம் இருப்பது பூசம். இந்த தைல வரக்கூடிய பூசம் அதனால் ஒரு சிறப்பாக கருதப்படுது. அதுவும் இந்த தினத்தில் குரு வழிபாடு செய்வது மிகுந்த பலனை தரும். அதனால் குருவாக இருக்கக்கூடியவங்களை இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்யாமல் இருக்காதீங்க. அப்புறம் தைப்பூசத்தில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா பழனி. பழனிக்கெல்லாம் நிறைய பேர் காவடி எடுத்துட்டு பக்தர்கள் வழிநடுக்க முருகனை நினைத்து பாடியபடி வருவாங்க. ஆக்சுவலி இந்த பாடல் வந்து காவடி சிந்து. இது இந்த டைமில் மட்டும்தான் பார்க்க முடியும். இதை நீங்கள் கும்பராசிக்காரங்க நீங்கள் பழனியில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா பார்த்துருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு இது நல்லா இருக்குங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா மற்ற கும்பராசிக்காரங்க கமெண்ட் மூலிமா இந்த அளவுக்கு சிறப்பாங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க.
அப்புறம் இந்த தைப்பூசத்தில் முருகர் மட்டும் கிடையாதுங்க, நாம் சிவ ஆலயங்களில் சிவனையும் பார்வதியும் வழிபாடு செய்யலாம். இதை செய்தீங்கன்னா உங்கள் ராசிக்காரங்களுக்கு கணவன் மனைவியிடையே அன்பானது அதிகரிக்கும். எல்லாத்துக்கும் மேலே பிரியாத அந்த வரத்தை வந்து பெற முடியும். அதனால் இந்த நாளில் முருகனோடு சேர்த்து சிவாலயங்களில் சிவனையும் பார்வதியும் நீங்கள் வழிபாடு செய்கிறது நல்லது. அட் the same time இந்த நாள் இன்னொரு ஒரு சிறப்பு வந்தும் இருக்குது. இந்த நாளில் இன்னொரு ஒரு சிறப்பு என்னென்னா, வாயு பகவான், வருண பகவான், அக்னி பகவான் இந்த மூணு பகவானும் ஈசனுடைய அதிக சக்தி உணர்ந்த நாளாக இந்த நாள் போற்றுறாங்க. ஏன் இந்த நாளில் அப்படி போற்றுவதற்கு காரணம் என்னென்னா, இயற்கை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி சிவபெருமான் என்பதை உணர்த்தியது இந்த புண்ணிய நாள். அதனால தான் தையில வரக்கூடிய பூசம் வந்து நவக்கிரகங்களுக்கும் ரொம்ப முக்கியமான நன்னாளாக சொல்லப்படுது. ஸோ தை மாத பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் கூடி வரக்கூடிய போது சிறப்பு வழிபாடுகள் இந்த மாதிரி தெய்வங்களுக்காக செய்வது தைப்பூசத்துடைய முக்கிய நிகழ்வாக உங்கள் ராசிக்கு சொல்லப்படுது. அதே போல் சனி பகவான் தொடாத கடவுள் முருகன். சனியின் ஆதிக்க நட்சத்திரம் பூசம். இந்த பூசம் வந்து நம்ம தையில் வரும்போது முக்கியத்துவம் கொடுத்து முருகனுக்கு இதனால் இவ்விழா பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் எடுக்கப்படுது. அதாவது காவடி எடுக்கிறது இந்த மாதிரியெல்லாம். ஆக்சுவலி உங்கள் ராசிக்காரங்க தைப்பூசத்தில் பழனிக்கு போக முடிஞ்சால் போங்க. பழனி முருகனுடைய அபிஷேக ஆராதனையை தரிசிங்க. இதனால் உங்களுடைய சகல பாவங்களும் தீரும். மேலும் இந்த நன்னாளில் சுபகாரியங்கள் நீங்கள் செய்தீங்கன்னா தம்பதிகள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் கிடைக்கும், வேண்டியதை கொடுக்கும். இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் எந்த தடங்களும் இன்றி உங்களுடைய வேலை சுபமாக முடியும். அதனால் இந்த நாளை வந்து கும்ப ராசிக்காரங்க மிஸ் பண்ணாமல் கரெக்டாக உங்களுக்கு பயன் பெறுவதற்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் தைப்பூசத்துடைய மகிமை. இப்போ இந்த தைப்பூசத்துலேருந்து உங்கள் ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ கும்ப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களோட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த தாள்கள் கரெக்டாக இருக்கும். ஸோ கும்பராசி அவிட்ட மூணு நாலு பாதம், சதயம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதம், இதில் பிறந்தவங்க அத்தனை பேருமே வீடியோ வந்து பாருங்கள். ஆக்சுவலி கும்பராசிக்காரங்களுக்கு நீங்கள் இலகிய மனம் படைத்தவர்களாக இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய நீங்கள் இந்த தைப்பூசத்திலிருந்து பொறுமையும் நிதானமும் இருக்கணும். பொறுமையும் நிதானமும் இருக்கணும். இது இருந்தால் தான் இந்த தைப்பூசத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கும். இல்லைன்னா ஆபத்து தரக்கூடிய சம்பவங்கள் தான் நடக்கும். அப்புறம் உடல் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறப்பாக ஏற்படும். எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய எதிர்பாலினத்தவரால் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடும். அதனால் மற்றவர்களுக்கு உதவி செய்வது நீங்கள் தாராளமாக செய்யுங்க.
அது மட்டும் இல்லாமல் பணவரவு ஆக்சுவலி உங்களுக்கு கூடும். பணவரவுக்கு எந்த ஒரு பஞ்சமும் வந்து இருக்காது. வீண் அலைச்சல்கள், திடீர் கோபம் இதெல்லாம் வந்து உண்டாகலாம். ஸோ இது உண்டாகாத மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கையினால் காரிய வெற்றியானது உண்டாகும். காரிய வெற்றி ஒரு பக்கம் உண்டாகிறதுனால உங்களுக்கு மதிப்பு அந்தஸ்து உயரும். இந்த தைப்பூசத்திலிருந்து மதிப்பு அந்தஸ்து உயர்ற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அந்த சூழ்நிலையை நல்லா தக்க வைத்து கொள்வது கும்ப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களாக இருந்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது உங்களுக்கு தீரும். ஆக்சுவலி உங்களுடைய போட்டிகள் குறையிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்தவையெல்லாம் நல்லபடியாக முடியும். மொத்தத்தில் சுருக்கமாக சொல்லணும்னா தொழில் வியாபாரத்தில் வெற்றி வாகையை சூடுவது உங்களுக்கு அமையும். அப்புறம் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா சில விஷயங்களை தவறாக புரிந்து கொண்டு சங்கடப்பட வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி சங்கடப்படாமல் இருக்க ட்ரை பண்ணுங்க. அப்புறம் வாக்குவன்மையை வந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வைத்துக்கொள்ளுங்க. அதுதான் ஆக்சுவலி உங்களுக்கு நன்மையானது கொடுக்கும். ஸோ வாக்குவன்மையினால் நன்மை பெறுவது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு உண்டு. அப்புறம் குடும்பாதிபதி குருவுடைய சஞ்சாரம் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் வந்து தீரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவேளைகள்லாம் வந்து குறையும். மறைமுக எதிர்ப்புகள்லாம் வந்து நீங்கும். எல்லாத்துக்கும் மேலே பிள்ளைகளிடம் அன்பானது அதிகரிக்கும். உறவினர்கள் வழியில் நல்ல பலன்களை பெறுவீங்க. அதே சமயம் நண்பர்களால் உங்களுக்கு தொந்தரவுகள் ஏற்படலாம். பெண்களுக்கு கூட மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் வீண் அலைச்சல் உண்டாகும். காரிய வெற்றி பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். ஸோ பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. ஸோ பணவரவு வந்து நீங்கள் எதையும் வந்து பெருசாக குழப்பிக்க வேண்டாம். அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு போட்டிகள் குறையும். பழைய பாக்கிகள் வசூலாகும். சக கலைஞர்கள் மூலம் நன்மையானது ஏற்படும். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் நன்மதிப்பு நீங்கள் பெறுவீங்க. நேர்மையாக சிறப்பாக பணிகளை செய்தீங்கன்னா பாராட்டுக்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. அதனால் நேர்மையாக பணிகளை வந்து செய்யுங்க. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கக்கூடும். எல்லா வகையிலும் ஆக்சுவலி நன்மையானது ஏற்படும். தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் கிடைத்து உங்களுடைய தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் சாதகமாக முடியும். இதனால் பணவரவு ஆக்சுவலி அதிகரிக்கும். தடைகள் நீங்கி அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு முன்னேற்றம் இந்த தைப்பூசத்திலிருந்து காண்பீங்க. அப்புறம் மாணவர்களுக்கு சாமர்த்தியமான உங்களுடைய செயல்களால் மற்றவர் மனதில் இடம் பிடிப்பீங்க. அதே சமயம் பாடங்களில் கவனம் செலுத்துவது கண்டிப்பாக வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு தேர்வுகளில் ஈஸியாக மதிப்பெண் பெற முடியும். முழுமையாக கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த தைப்பூசத்திலிருந்து நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.